புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவில் தெற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். முதல்ல வந்து தெற்கு திசை என்றால், அதாவது தெற்கு மனை என்றால் அந்த மனையில் அந்த மனைக்கு தெற்கு பகுதியில் கிழக்கு மேற்காக சாலை செல்லும் என்று அர்த்தம். முதல்ல வந்து திசைகளை பார்ப்போம். இது வந்து தெற்கு திசை, இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு. அப்போ தெற்கு தலைவாசல் என்றால் கிழக்கு மேற்காக சாலை செல்லும் என்று அர்த்தம். இது வந்து ரோடு. இப்போ அளவுகள் பார்ப்போம். அதாவது நிகலம் நிகலம் கிழக்கு மேற்காக கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள், அகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு மொத்த சதுரடிகள் அறுநூத்தி எழுபத்தி ஆறு அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடிகள் சதுரடிகள் கொண்ட தெற்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். அதாவது கிழக்கு மேற்காக கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள். அப்போ இது இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு நேர் எதிர் திசை இருபத்தி ஆறு, வடக்கு திசையிலும் இருபத்தி ஆறு அடிகள். அதுக்கப்புறம் அகலம் வடக்கு தெற்காக வடக்கு தெற்காக கிழக்கு திசையில் இருபத்தி ஆறு அடிகள். இதற்கு நேர் எதிர் திசை மேற்கு திசையிலும் இருபத்தி ஆறு அடிகள். ஓகே, இப்போ வந்து நாம திசைகளின் அளவுகள் பார்த்தோம், திசைகளையும் பார்த்துட்டோம், தலைவாசல் திசையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து சுவர் அளவுகள் பார்ப்போம்.
இப்போ தெற்கு திசை, அதாவது இந்த சுவர், சுவர்கள் அனைத்தும் ஒன்பது அங்குல சுவர். இது வந்து கேட் கேட் அமைக்கும் சுவர். இது வந்து தலைவாசல் நிற்கும் சுவர். இதுவும் வந்து ஒன்பது அங்குல சுவர். அதுக்கப்புறம் இந்த சுவர் ஒன்பது அங்குல சுவர், இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர், இதுவும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ வந்து இப்போ அறைகள் பார்ப்போம். இது வந்து படுக்கை அறை, இது சமையல் அறை, இது இணைப்பு கழிவறை, அட்டாச் டாய்லெட், இணைப்பு கழிவறை, இணைப்பு கழிவறை. இது பூஜா கபோர்டு, கபோர்டு. இது போர்டிகோ, இது படி, இது படி அமைப்பு. இப்போ இப்போ இந்த சுவர், அதாவது படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் இடைப்பட்ட இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ சமையல் அறை, சமையல் அறை வந்து முதல்ல இது வந்து ஏழு அடி மூன்று அங்குலம். இது இது கிழக்கு மேற்காக ஏழு மூன்று அங்குலம், வடக்கு தெற்காக எட்டு அடிகள். இப்போ படுக்கை அறை கிழக்கு மேற்காக பதினோரு அடிகள், வடக்கு தெற்காக பத்து அடிகள். இப்போ இந்த சுவர், அதாவது இணை அதாவது படுக்கை அறைக்கு தலைவாச வாசல் அமைக்கும் இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ வந்து இணைப்பு கழிவறை, இணைப்பு கழிவறை இது வந்து ஆறு அடி ஆறு அங்குலம், அதாவது வடக்கு தெற்காக, கிழக்கு மேற்காக ஐந்து அடிகள். இது பூஜா கபோர்டு வந்து ஒரு அடி ஆறு அங்குலம். இந்த சுவர் வந்து இணைப்பு கழிவறைக்கும் பூஜா கபோர்டுக்கும் இடைப்பட்ட இந்த சுவர் நாலு அங்குல சுவர். இப்போ இது மெயின் கேட்டு, மெயின் கேட் வந்து ஐந்து அடி. மெயின் டோர், மெயின் டோர் மூன்று அடி மூன்று அங்குலம். இப்போ இந்த சமையல் அறைக்கும் இந்த படுக்கை அறைக்கும் இடைப்பட்ட இந்த இடைவெளி, அதாவது மெயின் டோர்லிருந்து உள்ள வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு இந்த அளவு வந்து ஐந்தடிகள், ஐந்தடிகள். இந்த தலைவாச இந்த படுக்கை அறைக்கு செல்லும் இந்த வழி மூன்றடி. இது இணைப்பு கழிவறைக்கு செல்லும் இந்த அகலம் இரண்டடி ஆறங்குலம். இது சமையல் அறைக்கு செல்லும் வழி அமைப்பு இரண்டடி ஆறங்குலம். இது சமையல் மேடை, சமையல் மேடையில் இந்த இடம் அடுப்பு வைக்கும் இடம். இது வாஷ் பேஷன் சிங்க் அமைக்கும் இடம்.
இப்போ ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து உங்களுக்கு வந்து கிழக்கு மேற்காக உங்களுக்கு, அதாவது கிழக்கு மேற்காக, இது வடக்கு தெற்காக உங்களுக்கு கிழக்கு மேற்காக பனிரெண்டு அடி ஆறு அங்குலம் கிடைக்கும். வடக்கு தெற்காக ஒன்பது அடி மூன்று அங்குலம் உங்களுக்கு வரவேற்பறை ஹால் வந்து உங்களுக்கு கிடைக்கும். படுக்கை அறை, அதாவது இந்த படி அமைப்பு, இந்த அதாவது படி வந்து வடக்கு தெற்காக ஆறு அடி ஆறு அங்குலம், இது பத்து அடிகள். படுக்கை அறை வடக்கு தெற்காக பத்து அடிகள், இணைப்பு கழிவறை வடக்கு தெற்காக ஆறு அடி ஆறு அங்குலம், கிழக்கு மேற்காக ஐந்து அடிகள், படுக்கை அறை கிழக்கு மேற்காக பதினோரு அடிகள், சமையலறை கிழக்கு மேற்காக ஏழு அடி மூன்று அங்குலம், வடக்கு தெற்காக எட்டு அடிகள், மெயின் டோர் மூன்று அடி மூன்று அங்குலம், கேட் வந்து ஐந்து அடிகள், படி வந்து இந்த திசையில் ஏறி வலது பக்கமாக ஒரு யூட்டர்ன் அடித்து மாடிக்கு செல்வது போல நீங்கள் படி அமைப்பு அமைத்துக் கொள்ள வேண்டும். படிக்கு கீழே ஒரு பொது கழிப்பறை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து இதுதான் வீட்டின் வரைபடம். இப்போ இப்போ ஜன்னல் அமைப்பு பார்ப்போம். அதாவது இந்த இடத்தில் ஒரு இந்த இடத்தில் ஒரு ஜன்னல் அமைப்பு, பிறகு இந்த இடத்தில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடம் வாஷ் பேஷன் அமைக்கும் இடம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிவி இந்த இடத்திலும் அல்லது இந்த இடத்திலும் சுவரில் மாட்டிக்கொள்ளலாம். அதாவது சமையலறைக்கு இந்த இடத்தில் ஒரு விண்டோ, படுக்கை அறையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, மேற்கு மேற்கு திசையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இணைப்பு கழிவறைக்கு இந்த இடத்தில் ஒரு வென்டிலேட்டர் அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். அடுத்து கபோர்டு அமைப்பு. உங்களுக்கு சமையலறையில் இந்த திசையிலும் இந்த திசையிலும் நீங்கள் கபோர்டு அமைப்பை அமைத்துக் கொள்ளலாம். இந்த திசையிலும் படுக்கை அறையில் இந்த திசையிலும் ஒரு கபோர்டு மற்றும் அதற்கு கீழே லேப்டாப் அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம்.
அடுத்து கதவு அமைப்பு. கதவு வந்து மெயின் டோர். மெயின் டோர் வந்து இந்த திசையில் நீங்கள் கதவை இணைத்து கொள்ளலாம். படுக்கை அறையில் இந்த திசையிலும் கழிவறையில் இந்த திசையிலும் நீங்கள் அந்த அறைக்கு கதவு அமைப்பு அமைத்து கொள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து மலக்குழி. மலக்குழி வந்து உங்களுக்கு கிழக்கு திசையில் உங்களுக்கு இந்த இடத்தில் நீங்கள் மலக்குழியும் அதற்கு இந்த இடத்தில் அறையும் நீங்கள் ஒரு பொது கழிப்பறை பொது கழிவறை அமை அமைத்து கழிவறைகளும் க மலக்குழியும் குழிகளும் நீங்கள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது நீங்கள் வடமேற்கு திசையில் இந்த இடத்தில் நீங்கள் வந்து கழிவு அறைகள் அமைத்து அதற்கு முன்பாக அதற்கு இந்த அறைக்கு கிழக்கு திசையிலும் அல்லது வடக்கு திசையிலும் இடம் இருக்கும் இருக்குமானால் அந்த திசையில் நீங்கள் குழிகள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து போர் வந்து இந்த இடத்தில் அமைத்து கொள்ளலாம். அதாவது வடகிழக்கு அல்லது இந்த இடத்தில் போர் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். டேங்க் வந்து வாட்டர் டேங்க் வந்து நீங்கள் வந்து மாடியிலே இந்த இடத்தில், அதாவது தென்மேற்கு பகுதியில் இந்த இடத்திலும் அல்லது இந்த இடத்திலும் நீங்கள் வாட்டர் டேங்க் வந்து நிலைநிறுத்தி தண்ணீரை சேமித்து பயன்படுத்துவதற்கு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஓகே, இதுதான் வந்து தெற்கு தலைவாசல் கொண்ட அறுநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடிகள் கொண்ட தெற்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம். தேவைப்படுவோர் இதே அளவுகளில் வீட்டை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, சுபம்.